தெரிவித்தவனே அண்ணவனை நீ மாலை இட்டு விட்டாயா? அப்பொழுது தெரிவித்தவுடனே இப்பேற்பட்டவனை மாலை இட்டு விட்டேமே என்று அந்த குளக்கரையிலே தளத்தை போட்டு உடைத்து விட்டு அப்பொழுது நீ எங்கு தெரியுமா சென்றாய்? போகும் பொழுதே கூட கண்ணே பொன்னுருகி, நானும் தாய் பாசம் இல்லாமல் தெரியாத படிக்கு நான் வந்து விட்டேன். எனக்கு தாயும் நீதான், தாரமும் நீதான் அப்படி என்று உன் காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்டுக் கொண்டிருந்தேன். கண்ணே பொன்னுருகி, என்னை விட்டு நீ போக வேண்டாம், நான் தாய் பாசம் தெரியாமல் படிக்கிறால் மறந்து விட்டேன், எனக்கு தாரமாக இருந்து நீ தான் பார்க்க வேண்டும் அப்படி என்று உன் காலில் விழுந்து நான் கேட்கும் பொழுது நீ யார் மீது தெரியுமா நீ அன்பு கொண்டு போயிருந்தாய்? உன் அண்ணன் பிதாவின் மீது. நீ அன்பு கொண்டிருந்தாயோ என் பொன்னுமாதே. அப்பொழுது உன் தாய் தந்தை மீது பாசத்தை வைத்து விட்டு அங்க குளத்தை போட்டு உடைத்து விட்டு உன் தாய் வீட்டுக்கு நீ சென்று விட்டாய் பெண்ணே பொன்னுருகி. அங்கு தாய் வீட்டுக்கு சென்று அப்பொழுது உன் தாயாக இருக்கக்கூடிய மாங்கல்யம் திருமணம் செய்து மூன்று நாள் ஆகவில்லை, மனக்கோலம் களையவில்லை, இப்பேற்பட்ட ஆடவனை மாலையிட்டு விட்டாயே அப்படி என்று எங்களுடைய அரண்மனையே இருக்கக்கூடாது என்று உன்னை விட்டு விட்டு நீ தனிமையாக இருந்து, ஆனால் பெண்ணே பொன்னுருகி, அப்பொழுது அப்பொழுது இருக்கும் பொழுது பெண்ணே பொன்னுருகி என்ன தெரியுமா தெரிவித்தாய்? இந்த கருணனுதயம் முன்னே நான் அமருக்கு போக வேண்டும் என் பொண்ணுமாதே.
அதனால் ஏழு பெண்ணே பொன்னுருகி,
ஏழும் பெண்ணே பொண்ணுருகி,
ஏழும் பெண்ணே பொன்னுருகி, அருணன் என்று சொல்லக்கூடியவன் சூரிய பகவானுக்கோ ரதம் ஓட்டக்கூடிய ஆள்.
ஆமா. ஆ,
அந்த சூரிய பகவானுக்கு ரதம் ஓட்டக்கூடிய ஆள் யார் தெரியுமா?
யாரு?
அங்கம் பழுதானவர்.
அங்கம் பழுதானவன்.
அங்கம் பழுதானவர். அவனுக்கு இரண்டு கால்கள் இருக்காது. அங்கம் பழுதானவன், அங்கம் பழுதானவன்.
பேசாதேமா. ஆமா.
அப்பேற்பட்ட அருணனானவன் ஓட்டக்கூடிய ரதம் எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது ரதம் என்பது ஒரு ரதத்திற்கு எத்தனை சக்கரம் இருக்கும்?
இரண்டு சக்கரம் இருக்கும், நாலு சக்கரம் இருக்கும்.
ஆனால் அந்த அருணனானவன் ஓட்டக்கூடிய ரதம், அந்த ரதத்திற்கு ஒரே சக்கரம், ஏழு புரவி.
ரதம், ஓஹோ, ஏழு புறவி.
எப்படி? ஒரே ஒரு சக்கரம், ஏழு புரவி.
சக்கரம், ஏழு புறவி ஒட்டி
ஏழு புரவியை போட்டு அப்பேற்பட்ட அருணனானவன் அந்த ரதத்தட்டை தேரை அலங்காரம் செய்து அந்த ரதத்திலே அமர்வதற்கு முன்பாகவே, அந்த ரதத்திலே அமர்ந்து ரத புரவியை ஓட்டுவதற்கு முன்பாகவே நான் அமரமாகிய குருசேத்திரம் போக வேண்டும்.
செய்து எனக்கு விடத்தாமலம்
அப்படி இருந்தாலும் அதனால் அப்படி எனக்கு நீ விடைத்தாமலம் கொடுத்து நான் அமரமாகிய குருசேத்திரத்துக்கு போனாலும் நான் மரணம் அடைய வேண்டும். திரும்பி வருவன தெரியாது என் பொண்ணுமாதே.
யாரு? அவங்க அம்மா இல்லையா? அது யாருன்னே தெரியல.
அப்படி நான் அமரமாகிய குருசேத்திரத்திற்கு போய் எதிரியாக இருக்கக்கூடிய விஜயன் காண்டிவன் கடைப்பட்டு அமரமாகிய குருசேத்திரத்தில் நான் மடிந்து விழுந்துட்டாலும் பெண்ணே பொன்னுருகி அந்த சிரமத்தில் விழுந்த என் அருகில் வருவாரோ என் பொண்ணுமாதே.
அப்படி அமரவாய குருசத்துக்கு நான் போய் எதிராளிய காண்டிவன் விஜயனுடைய கடைப்பட்டு இந்த சிறப்பிற்ற அந்த குருசத்திலே நான் படித்து விட்டாலோ அப்பொழுது நீ வருவாயோ வரமாட்டாயோ எனக்கு தெரியாது பெண்ணே பொன்னுருகி.
ஏ இறங்குங்க.
அதனால எனக்கு என்ன தெரியுமா தர வேண்டும்? அந்த திரையின் மடமாக நின்று தமிழ் தருவமானே மடமானே மடமானே. அதனால இந்த திரையின் மரவாக நின்று எனக்கு விடை தாமலம் கொடுத்தால் போதும் பெண்ணே பொன்னுருகி.
முன்னாடி ஆயிடுச்சு.
ராணியம்மா, மகாராஜா கேட்கிற உன் காதுக்கு கேட்கலையா?
இங்க வா, கொடை கொடைய வளைச்சு கட்டு.
விடைத்தாமலம் கேட்கலையா?
நேரம் அவரு என்ன சொன்னாரு, நீ என்ன கேட்ட?
ஐயா இங்க வச்சிருவா.
என்ன சொன்னாரு? தாமரம் விடுன்னு கேக்குறாரு.
அவரு சொன்னது பூரா உனக்கு எப்படி கேட்டுச்சு?
எப்படி கேட்டுச்சு?
விளக்கமா கேட்டுச்சா?
விளக்கமா தான் எனக்கு தெரியுது அம்மா.
சுந்தீரா
ஜாக்கெட் வச்சு வாங்கணும்ல, இந்த மாதிரி ஜாக்கெட் வச்சு வாங்கணுமாப்பா?
சொல்லுமா.
அடிகாவின் பால் கலந்து வைத்து அடிகதி மூலம் மாட்டாய் என்றார். அடிமேவிய முகத்தில் ரூபா அடி திறங்கிட தெரியுமோட.
வந்தாலே ஐயா
சுந்தீரா, அடிவாவியோ இன்று ஒன்றாய் இந்த வையக மூழ்கிட்டாரா?
ராணியம்மா,
அடி வந்த போதும் இவர் கூட தெரிஞ்சிருந்தோம், நான் தெரியாமல் பேசுகிறேனோ? சுந்தீரா, ஆவின்னா என்ன?
எப்படிமா? ஆடு என்று சொன்னால் பசு.
பசு.
ஆமா, கொண்டு வந்து அவித்து விட்டு
பசு மாட்டை கொண்டு வந்து கன்று அவுத்து விட்டா அது என்ன பண்ணும்? சொரப்பு விடும்.
ஆமா
சொரப்பு விட்ட உடனே ஒரு பாண்டத்துல பாலை கறக்கிறோம்.
பாலை கறக்கிறோம்.
அந்த பாண்டத்துல பாலை கறந்த உடனே அந்த பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
ஆ தெரியாது தெரியாதுமா.
என்ன பள்ளியில்
நான் தெரியாதுமா.
என்ன சொல்லி இருக்கிற? நானு ஆண்டு போடாதீ போடாதீ, எவன் கத்திட்டு போக மாட்டான், கத்திட்டு போக மாட்டான், ஆண்டு போ.
நானும் மார்க்ஸ் போடுறேன்.
கோழி ரோடு போட்டா அந்த பொம்பளை.
சரி சரி இருமா. பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியாது. எப்படி பார்த்தாமா தெரியும்?
அதே பாலை அனலிட்டு காய்ச்சி புரையிட்டு வெடிச்சு பார்த்தா அதுக்கு என்ன பேரு?
புரையிட்டு புரையிட்டா தயிர்னு சொல்லுவாங்க.
தயிர்ல முகம் பார்த்தா தெரியுமா?
அதுவும் தெரியாது.
அதே தயிரை மத்திட்டு கடைஞ்சா மேல என்ன மிதங்கும்?
கடைந்து வெண்ணெய் விதங்கும்.
வெண்ணெய் மிதங்கும்.
ஆமா,
மறுபடியும் அந்த வெண்ணெய் எடுத்துட்ட பிறகு அதுக்கு பேரு என்ன?
வெண்ணெய் எடுத்தா வெண்ணெய் தான்.
நெய்
வெண்ணெய்.
வெண்ணெய் எடுத்துட்டு பாடு வெண்ணெய் தான். நான் பண்றது ரைட்டு தானே
வெண்ணெயை எடுத்துட்ட பார்த்தா அதுக்கு பேரு மோர். அந்த பாடலுக்கு பேரு.
ஆமா, மோரு.
அந்த மோரை முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அதே வெண்ணெய் முகம் பார்த்தா தெரியுமா?
அதுவும் தெரியாது.
அந்த வெண்ணையை கொண்டு போய் அனலிட்டு காசுனா அது என்னவாகும்?
ஆ ஆ நெய் ஆயிடும்.
அந்த நெய்யில முகம் பார்த்தா தெரியுமா?
ஆ தெரியும்,
தெரியும். தெரியும், பளிச்சு தெரியும்.
நன்றாக தெரியும்.
அது ஏன் தெரியுது?
அந்த மாதிரி அவங்க சொல்ற வார்த்தை
பரிசுத்தமான பொருள் அதுல இருக்கிற பொருள். இந்த ஆளு சொல்றத பார்த்தா பாலாகவும் தயிராகவும் மோராகவும் வெண்ணையாகவும் தான் தெரியல வச்சு.
பரிசுத்தமான பொருள். ஆ
ஆனா ஒரிஜினல் நெய் மாரி தெரியல. இப்ப கண்ணாடி இருக்குது, அது இப்படி பார்த்தாதான் முகம் தெரியும்.
ஆமா தெரியும்.
இப்படி திரும்பி பார்த்தா
தெரியாது.
வேற அட்டதான் தெரியும்,
என்ன தெரியாது. இப்படி திரும்பி பார்த்தா என்ன தெரியும்? இந்த பக்கம் அட்டை.
அட்டதான் தெரியும்.
அட்டதாமா தெரியும்.
இப்ப தண்ணியில பாசம் இருக்குது.
ஆமா,
பாசிய பாசோடு முகத்தை பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
அந்த பாசியை விளக்குனா தான் முகம் தெரியும்.
அதெல்லாம் நல்ல விலை காட்டா தெரியும்.
இந்த ஆளு பாசத்தை பார்த்தா எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ
ஒரிஜினல் வெண்ணெய் மாதிரி சொல்ல சொல்லு, அப்பதான் விடை தாம்பூலம்.
என்ன அர்த்தம் சொல்றது? ஒரு குலம் என்ன இல்லையா?
இந்த ஆளு சொல்றதை பார்த்தா பாலாகவும் தயிராகவும் அந்த பங்காளி என்ற பட்சத்தை நீக்கி அமராகி யுத்தத்துக்கு போறேன்.
ஆ ஆ
ஐவா ராஜாக்களை நடைபெறதோட ஆனாலும் பண்ண அர்ஜுனன் நீங்க சண்டைக்கு வராரு.
ஆமா,
அவரை போய் பங்காளி என்று சொன்ன காரணம் என்ன?
எப்படி பங்காளி?
எப்படி பங்காளி?
சரிம்மா.
இதை விட இதை ஒழுங்கா சொன்னா விடை தாம்பூலம், இல்லையா நான் கிளம்பிடுவேன், நீ அவனை ஈத்து நீ ஓட.
ஆ ஆ அது எப்ப எப்படின்னாங்க மகாராஜா?
சுந்தரா.